தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில வாரங்களுக்கு முன்பு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய உடல்நலம் அப்படிங்கிறது ரொம்ப தொய்வடைந்து இருக்கிறது அப்படிங்கிறதுனால அவர் மருத்துவமனைக்கு சென்று பல இயக்குனர்கள் சந்தித்தார்கள், பல நடிகர்கள் சந்தித்தார்கள் அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்களுமே அந்த இடத்துல இருந்தார் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. அந்த புகைப்படங்கள் வெளியாகச்சு. எண்ணற்ற இயக்குனர்கள் அந்த இடத்துல இருந்தாங்க. ஸோ அதில் இருந்த பல நபர்களும் அதே போல இன்னுமே பல புதிய இயக்குனர்களுமே வந்து அண்ணன் சீமான் அவர்களை தனிப்பட்ட முறையில் அவருடைய இல்லத்தில் சந்தித்து பார்த்திருக்கிறார்கள் நேற்றைய தினம் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. எந்த நிலை வந்தாலும் ஒட்டுமொத்த திரைத்துறையுமே வந்து விஜய் போன்ற நபர்களோட வருகைக்கு பின்பு அவருக்கு பின்பு தான் நிற்கும் அரசியல் களத்தில் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் பின்பு தான் நாங்கள் எப்பொழுதும் இருப்போம் அப்படிங்கிறத மெய்ப்பிக்கின்ற வகையில் இயக்குனர் பேரரசு போன்றவர்கள், இயக்குனர் லிங்குசாமி போன்றவர்கள், இன்னுமே எண்ணற்ற இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் போன்ற எண்ணற்ற இயக்குனர்கள் வந்து அண்ணன் சீமானோட இல்லத்தில் அவர் சந்தித்து பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இதில் வந்து அவர் தெளிவாக வந்து இயக்குனர் சுப்பிரமணிய சிவா அவர் பதிவிடுகிறார். அண்ணன் சீமான் இல்லத்திற்கு சென்றிருந்தோம், பல வகையான உணவுகள் எங்களுக்கு வந்து பரிமாறப்பட்டது அப்படிங்கிறதும், இது இப்பொழுது கிடையாது, எப்பொழுதுமே எங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு தான் இருக்கிறது. தாய் உலகத்தோடு இருக்கின்ற ஒரு நபர் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார்கள். அன்னபூரணி அப்படிங்கிற மாதிரி வந்து மேற்கோள் காமித்து பேசியிருந்தார். ஸோ இயக்குனர் சிங்கம்புலி போன்ற நபர்களுமே இது பல முறை வந்து அவருடைய மேடைகளை பேசியிருப்பார். அண்ணன் சீமானோட இல்லத்திற்கு நாங்கள் பசியோடு போனோம் அப்படின்னா எப்பொழுதுமே வந்து உணவளிக்கப்படும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே போல இயக்குனர் பாலா போன்ற நபர்களுமே அண்ணன் சீமான் அவர்கள் மேற்கோள் காமித்து பல முறை பேசியதும் உண்டு. ஸோ இப்படி தாயுள்ளத்தோடு அரவணைக்கும் ஒரு நல்லுள்ளம் கொண்ட நபர் தான் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறதும், ஸோ அவரை வந்து நேற்றைய தினம் நாங்கள் தனிப்பட்ட முறையில் சந்தித்தவர் இல்லத்தில் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரியும், இயக்குனர் லிங்குசாமி போன்ற நபர்கள், இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் போன்ற நபர்கள், இயக்குனர் சுப்பிரமணிய சிவா போன்ற நபர்கள், ஸோ இயக்குனர் பேரரசு போன்ற இன்னும் எண்ணற்ற இயக்குனர் சுரேஷ் போன்ற நபர்கள் அனைவருமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சந்தித்ததாகவும் அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ நம்ம உறுதியாக சொல்லலாம், 26 தேர்தலின் போது இவர்கள் அனைவருமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக நிற்பார்கள் அப்படிங்கிறத. ஸோ விஜய் போன்ற நபருடைய வருகைக்கு பின்பும் கூட இப்படிப்பட்ட ஒரு தெளிவான புரிதலோடு அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கின்ற அரசியல் அப்படிங்கிறது இந்த மண்ணுக்கான ஒரு அரசியலாக இருக்கிறது. ரொம்ப தெளிந்த ஒரு தீர ஆராய்ந்த ஒரு அரசியல் எடுத்து முன்வைக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட சூழலை அவருக்கு பக்கபலமாக நாம நிற்பது அப்படிங்கிறது அறம் அப்படிங்கிறத உணர்ந்து இத்தனை இயக்குநர்களும் பட்டாளமாக திரண்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு நேற்றைய தினம் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் நடந்த நேற்று ஒரு நிகழ்ச்சியில இவர்கள் வந்து அனைவரும் பங்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இனி வரும் காலங்களும் இவர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நமக்கு தெரிய வருகிறது உறவுகளே. ஐயா இயக்குனர் பாரதி ராஜா அவர்களும் தற்பொழுது சூழல் நலம் பெற்று வருகிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாகிறது. அவர் வந்து ஆக்டிவாக இருந்த பீரியடில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பக்கபலமாக இருந்தார்களோ அதே போன்ற ஒரு பக்கபலமாக இத்தனை இயக்குநர்களும் அவர்களுக்கு மாறாக தற்பொழுது சூழல் வந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறது உறவுகளே. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.